சூரியன்ல இருந்தது, சூரியன் என்றது சூரியன் அந்த மூடப்பட்டதற்கு பிறகு பிறகு ஆரம்பித்த போது அதுக்கு ஒரு அரசியல் பின்புலமோ அரசியல் சாயமோ ஏதோ ஒரு வகையில் இருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ எனக்கு தெரியும் லோஷன் இப்போ சூரியனில் இருந்தாலும் சூரியனில் வேலை செய்தாலும் அந்த அரசியல் அபிப்பிராயம் உடையவராக இருக்க மாட்டார் என்றது எனக்கு நான் நம்புகிற விஷயம்.
ம் ம்
எனக்கு தெரிஞ்ச விஷயம், லோஷன் இந்த அபிப்பிராயம் உடையவராக இருக்க மாட்டார். ஆனால் சூரியனில் சில செய்திகள் ஒளிபரப்பாக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும், அல்லது உங்களோட இணையதளத்தில் ஒரு செய்தி வரும். அப்ப அதை வந்து இப்ப சில நேரங்கள்ல அது உங்களுக்கு ஒரு ஒரு தர்ம சங்கடமான நிலையை தோற்றி வச்சிருக்கும். நிறைய நேரங்கள்ல நீங்க அதுக்கு முகம் கொடுத்திருப்பீங்க. இப்ப என்றால் அது இந்த கடந்த ஆட்சி மாற்றங்களாக இருக்கட்டும், அப்படி ஒரு அரசியல் சாயம் இருந்த ஒரு நிறுவனம் சூரியன் நிறுவனம், அது இன்னும் இருக்கு.
ஆமாம்.
ஆனா அந்த நிறுவனத்துக்குள்ள ஒரு நிகழ்ச்சி பிரதானியா இருந்தது எந்த அளவுக்கு சவாலா இருந்தது சூரியன்? ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு நியூஸ லிங்க் நான் அனுப்பி உங்களுக்கு நான் மெசேஜ் அதை பத்தி வெளியில சொல்லாம மெசஞ்சர்ல கேட்டது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப ஏதோ நிறைய விஷயங்கள்.
ஞாபகம் ஞாபகம் இருக்கு. இல்ல, சர்தார் சர்தார் போல அதை நாகரிகமா கேட்கிற நிறைய பேர் இருக்காங்க. அதை தனிப்பட்ட முறையில் அனுப்பி இப்படியா, அது உண்மையா, என்ன காரணம், அப்படி இப்படி கேட்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
அது போல ஆஹ் நான் அங்கே இருக்கும் வரை எனக்கு நிகழ்ச்சி பிரதானின்னு சொல்லி, அதாவது டிரெக்டர் சூரியன் புரோகிராமிங், இதுதான் என்னுடைய பதவி. அப்ப நிகழ்ச்சிக்குள்ளே வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கு நான் பொறுப்பு. ஆனால் அந்த இடங்கள்ல செய்தி என்று வரும்போது செய்திக்கண்டு தனியான ஒரு பிரிவு ஒன்று இருந்தது. அந்த பிரிவு தனியாக இயங்கிக் கொண்டிருந்தது. செய்தி இணையதளம்
ஆனால் ஆனால் வெளியில இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. வெளியில இருக்கிறவங்களுக்கு சூரியன் என்றா லோஷன் என்று தான் தெரியும்.
தெரியாது, அதான் அதான் பெரிய பிரச்சனை. அப்ப அந்த முகம் இங்க தெரிஞ்சபடியா அந்த இந்த முகம் தான் நிறைய அடியை வாங்கிச்சு.
ஆ
அப்ப எனக்கு இல்லைன்னு சொல்லி இன்னொருத்தர் தலையில தொப்பியை தூக்கி போடவும் என விருப்பம் இல்லை, போடவும் கூடாது. நான் இல்ல இது என்னுடைய நிறுவனத்தின் பாலிசி இப்படி, நானா நான் அப்படி இல்லைன்னு சொல்லி வெளியில நான் என்ன நல்லவனா காட்டிக்கொள்ளவும் கூடாது.
ஆ ஆ
அப்ப அந்த இடத்துல நான் சில இடிகளையும் அடிகளையும் தாங்கிக் கொள்ளதான் வேண்டி இருந்தது சாரதா.
ஆ
இந்த கொஞ்சம் கத்தி வேலை நடக்கிற ஒரு பணிதான்.
ம்ஹும்.
அப்ப வாய் திறந்து என்னுடைய கருத்துக்களை நான் எங்கேயாவது ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ போட்டாலும் சிக்கல் வரும்.
ம்ஹும்.
அதனால தான் நான் ரொம்ப அடக்கி வாசித்தேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நீங்களாம் கவனிச்சு பார்த்திருப்பீங்க. தனிப்பட்ட கருத்துக்களை எந்த ஒரு கட்டத்திலும் சொன்னது கிடையாது. எங்கேயாவது சொல்ல முற்பட்டா அது பெரிய சர்ச்சையில போய் எங்கேயாவது முடியும், நிறைய பேரை காயப்படுத்திடுவேன்.
ம்ஹும்.
அது போல இனமுறுகலை தோற்று வைக்கிற அளவுக்கு என்ன மோசமான ஒரு இனவிரோதியா சில இடங்களை சுட்டி காட்ட பார்ப்பாங்க. அப்ப நான் ரொம்ப கவனமா இருக்கிறது. ஆனா என்ன அதுல நான் அடிக்கடி சொல்ற விஷயம், இந்த கொசிப் என்று சொல்லப்படுகின்ற விடயம், அது போல செய்தி என்று சொல்லப்படுகின்ற விடயம், செய்தி இணையதளம், இப்படியான விஷயங்களுக்கு நாம் பொறுப்பான ஆளா இருந்ததே கிடையாது. இப்ப ஆனா விமர்சனங்கள் வரும்போது சரதா சொன்ன மாதிரி வர்ற கால் முழுக்க என்னுடைய டேபிளுக்கு தான் வரும், இல்லாட்டி வர்ற மெசேஜ் முழுக்க எனக்கு தான் வரும்.
ம்ஹும்.
என்ன இப்படி சூரியன் அப்படி எழுத்துப்பட போகுது, செய்தி இப்படி போகுது, அப்படி போகுதுன்னு சொன்னா அது ஒரு நிறுவனம் என்ற அடிப்படையில் நாங்க அனைத்தையும் தாங்கி கொண்டு பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
இருந்தது, சமாளித்து கொண்டு போனேன். சில நேரங்களில் மனசு ரொம்ப நோகும், நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நிறுவனம் என்று வரும்போது அதெல்லாம் சகஜமான விடயம்.
ம்ஹும்.
அதுபோல அந்த மூடப்பட்டு திறக்கப்பட்டது, பின்னர் நடந்த அரசியல், இப்படியான விஷயங்களை வரும்போது நிறுவனம் நிறுவன தலைவர் ஒரு விடயத்துல ரொம்ப கவனமா இருந்தார்.
ம்ஹும்.
அது எந்த ஒரு விடயத்திலையும் நிறுவனத்தால் ஈர்க்கப்படுகிற ஒரு முடிவு வானொலி நேயர்களை புண்படுத்தியோ பாதித்து விடக்கூடாது.
ம்ஹும்.
இப்ப நான் வானொலியை அந்த விஷயத்துல ஒரு என்டர்டெய்னிங் இன்ஃபோ என்டர்டெயின்மெண்ட் சூரியராகங்கள் நிகழ்ச்சியிலேயோ நிகழ்ச்சி மூலமாகவோ அப்படியான எந்த ஒரு விஷயமும் போகக்கூடாது என்பது ரொம்ப கவனமா இருக்கும்.
ம்ஹும். ஓ. ம்ஹும்.
அதை நேர்த்தியாக கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.